வணக்கம். kovai thudiyalur அடுத்துள்ள வடமதுரை எஸ்.எஸ். கமலேஷ் திருமண மண்டபத்தில் DMK kovai வடக்கு மாவட்டம் thudiyalur பகுதி கழகம் சார்பாக பொது உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதற்கு பகுதி செயலாளர் அருள்குமார் தலைமை தாங்கினார். இரண்டாவது வட்ட கழக செயலாளர் சண்முகம் அனைவரையும் வரவேற்று பேசினார். இந்த கூட்டத்திற்கு தலைமை செயற்குழு உறுப்பினர் டி.பி. சுப்பிரமணியன், முன்னாள் எம்.பி. நாகராஜன், சுற்றுச்சூழல் அணி மாநில துணை செயலாளர் மணிசுந்தர், விவசாய அணி மாவட்ட அமைப்பாளர் சந்திரசேகர், விளையாட்டு மேம்பாட்டுத்துறை மாவட்ட அமைப்பாளர் தியாகு, ஆதி திராவிட அணி மாவட்ட அமைப்பாளர் தென்னை சிவா, வட்ட கழக செயலாளர்கள் ராஜசேகரன், சுந்தரம், சோமசுந்தரம், ஈஸ்வரன், மாநகராட்சி கவுன்சிலர்கள் புஷ்பமணி அருள்குமார், கற்பகம் ராஜசேகரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தொடர்ந்து கட்சி உறுப்பினர்கள் தங்கள் கருத்துக்களை எடுத்துக் கூறினர். அதனையடுத்து சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட மாவட்ட செயலாளர் தொ.அ.ரவி பேசும்போது அனைத்து உறுப்பினர்களின் கருத்துக்களுக்கும் உரிய பதில்கள் கண்டிப்பாக தலைமையிலிருந்து கிடைக்கும். நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 என்று எப்படி வெற்றி பெற்றோமோ அதே போல வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் 236 தொகுதிகளை வென்றாக அனைவரும் ஒன்றிணைந்து உழைக்க வேண்டும் என்று தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் பகுதி அவைத் தலைவர் பழனிசாமி, பகுதி துணை செயலாளர்கள் குமார் என்கிற சண்முக சுந்தரம், குமார், மாவட்ட பிரதிநிதிகள் அருண், சதீஷ், சோமசுந்தரம், தொழிலாளர் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் ராமசாமி, சுற்றுச்சூழல் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் கேப்டன் பிரபாகரன், தொழில்நுட்ப அணி மாவட்ட துணை அமைப்பாளர்கள் சுப்பிரமணி, ரம்யா மற்றும் மாவட்ட, பகுதி, வட்ட கழக நிர்வாகிகள், அணி அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், மகளிர் அணி, மகளிர் தொண்டர் அணி அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், சார்பு அணி நிர்வாகிகள், மூத்த முன்னோடிகள், பாக முகவர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இறுதியில் மாவட்ட பிரதிநிதி தன்ராஜ் நன்றி கூறினார். நன்றி.